வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்னைக்கு என்னன்னா, இப்போ முத்தமிழ் கவிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி ஐயாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இடையில இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான். ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னு கூட சொல்லலாம், அத்தை ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படி சொல்லலாம். நம்ம தான் வந்து அத்தை வந்து ஒரு போட்டி பொறாம பார்க்குறோம். அது வந்து அவங்களுக்குள்ள எப்படின்றது, ஒரு தொழிலில் இருந்தவங்க முதல்ல நாடகம், பல சினிமா, அவர் கதை வசனம் இந்த இதெல்லாம் பார்ப்பாரு, இவர் வந்து நடிக்கிறவர். ஒரு தொழிலில் இருந்தவங்க பார்த்துக்காம எப்படின்னு இருந்திருப்பாங்க. ஒரு கட்சியில் இருந்தவங்க அவங்களுக்குள்ள நல்ல ஒரு இது இருந்திருக்குது, பாண்டிங்னு சொல்லுவாங்கள்ல, அது இருந்திருக்குது. இதை இது பண்ணுற மாதிரி மெய்யின்னு சொல்கிற மாதிரிலாம் சம்பவம். இப்போல்லாம் இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்க, அதெல்லாம் கிடையாது எங்களுக்கு. அப்பா நாங்கள் பத்திரிகையிலேயே எல்லா விஷயமும் படிச்சிருவோம். நல்லா வார பத்திரிக்கை, மாத பத்திரிக்கை இதெல்லாம் வாங்கினோமா, டெய்லி பத்திரிக்கை இதெல்லாம் வாங்கினோமா எல்லா செய்தியும், ரேடியோ இதெல்லாம் வேறு. ஆனால் ரேடியோவில் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்க முடியாது. அது போராட்டம் நடந்துச்சு வந்துட்டாங்க அப்படி அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ருசிகரமான தகவல்னு சொல்லுவாங்க பாருங்க, அது வந்து நம்மளுக்கு வந்து பத்திரிகையில தான் கிடைக்கும். அது மாதிரி நான் படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, எம்ஜிஆர் வந்து கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு இது ஒரு படத்தில் வந்து அவர் படம் தயாரிப்பார், அவர் சொந்தமாக படம் தயாரிப்பார், இவர் அதில் நடிச்சு இருக்கிறாரு. அப்படி ஒரு படத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா, இது ஓடும் ரயிலை இடைமறித்து பாதையில் தனது தலை வைத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக அவங்க வந்து ரயில் மறியல் போராட்டம் நடத்தி தண்டவாளத்தில் தலை வச்செல்லாம் படுத்தாங்க. பார்த்தீங்களா? அத்தை அப்படியே ஒரு பாட்டிலேயே எழுத சொல்லியிருக்கிறாரு அவர். அது மாதிரியே எழுதியிருக்கிறாங்க. அது அந்த பாட்டில் வரும். அந்த பாட்டோட முதல் லைனு எனக்கு மறந்து போச்சு. இது வந்து கலைஞர் ஐயாவை சிறப்பிச்சு எம்ஜிஆர் வந்து எழுத சொன்னது. அத்தை மாரி கலைஞர் என்ன பண்ணியிருக்கிறாரு எம்ஜிஆரை பற்றி எங்கள் தங்கம்னு சொல்லிட்டு ஒரு படம், அதில் வந்து நான் அளவோடு ரசிப்பவன் அப்படின்னு ஒரு பாட்டு. அது முதல் லைனை வாலி எழுதிட்டாராமா. ரெண்டாவது லைனுக்கு அப்படியே யோசனை பண்ணினே இருக்க சொல்ல கலைஞர் வந்துருக்கிறாரு. வந்த உடனே என்ன யோசனைன்னு கேட்டால் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த மாதிரியா முதல் லைனு நான் அளவோடு ரசிப்பவன் ஆன்னு எழுதியிருக்கிறேன், ரெண்டாவது லைனுக்கு முயற்சி பண்ணின்னு இருக்கிறார். அவர் போகிற போக்கில் அடிச்சு விட்டு போனாராம் கலைஞர்.
நான் எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார் பாருங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இல்லைன்னா இப்படி சொல்லுவாங்களா? பெருந்தன்மை இல்லையா சொல்லுவாங்களா? எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அவர் அப்படிதானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறார். இது மாதிரி நிறைய சம்பவம் சொல்லினே கூட போகலாம். இந்த போராட்டத்துல கலந்துக்கின்னு வெளியில கலைஞர் வர சொல்ல கூட்டம் ரயில்ல வந்து சரியான கூட்டமா இருந்தது ரயில் பிளாட்ஃபார்ம்ல. கலைஞர் இறங்கிட்டு வெளியிலேயே வர முடியலையாம் கூட்டத்தை விட்டுட்டு. அப்ப எம்ஜிஆரும் போயிருந்திருக்கிறார் அவரை கூட்டின்னு வரவேற்கிறதுக்கு. பார்த்தா அப்படி இருக்கவே என்ன இது பண்ணியிருக்கிறாரு, எம்ஜிஆர் கூட்டத்தை பழந்துன்னு உள்ள போயிட்டாரு. போய் கலைஞரை தூக்கின்னு வந்துட்டார். ஆமா, தூக்கின்னு வந்து விட்டுட்டாரு. அப்போ எம்ஜிஆரோட வாட்ச் வந்து எங்கேயோ விழுந்துடுச்சு போல. அந்த கலைஞர் தான் பார்த்துட்டு உங்க வாட்சை காணோன்னு சொல்லியிருக்கிறார். சொன்ன உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணிக்கிறாரு பார்த்துட்டு, ஆமா காணோம், எங்கேயோ விழுந்துடுச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு கலைஞர் சொல்லிடுறாரு, ஐயோ அது நல்ல வெளிநாட்டு வாட்சா ஆச்சு அப்படின்னு. வாட்ச் வெளிநாட்டு வாட்ச், தலைவர் நம்ம ஊர் தலைவர் இல்லையா, அவர் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்காத சொல்லியிருக்கிறார். இப்படி வந்து இவர் அவரையும் அவர் இவரையும் விட்டு கொடுக்காத கலைஞர் அந்த எம்ஜிஆரை பத்தி கேட்டாக்கா அவர் எனக்கு 40 வருஷம் நண்பர் அப்படின்னு சொல்லுவார். இது ரெண்டு பேருமே அரசியல்ல எதிர் எதிர் துருவமா இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காத நல்ல ஒரு நண்பர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. நம்மளும் அவங்ககிட்ட கற்றுக்க வேண்டியது இதெல்லாமே தான் இல்லையா? சரி, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நாளை பார்க்கலாம். வரட்டா?